பில்லாவோட ரெஃபரன்ஸ் வருது, அட்டகாசோட ரெஃபரன்ஸ் வருது, இப்படி பல படங்களோட ரெஃபரன்ஸ் வருது. இப்போ எல்சியூ மாதிரி இது வந்து ஆதிக் ரவிச்சந்திரனுடைய ஒரு கனெக்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல அஜித் ஒரு பத்து படி சொல்ல முடியாது, ஒரு நூறு படி கீழே இறங்கி நடிச்சிருக்காங்க. அதாவது தன்னுடைய ரசிகருக்காக எந்த அளவுக்கும் இறங்கி என்னால பண்ண முடியும் அப்படிங்கிறத தர லோக்கலா வந்து அஜித் வந்து இந்த அட்டகாசத்துல பார்த்து, அமர்க்களத்துல பார்த்து ரசிகர்கள் கொண்டாடிய ஒரு அஜித்தை திரையில பார்க்க முடியுது. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்ல ஆரம்பித்து டீசர், ட்ரைலரு, சமீபத்துல வந்த அந்த ஜிபியூ பாட்டு எல்லாமே வந்து ரசிகர்களால கொண்டாடப்பட்டது. இந்த மாதிரியான படத்துல கதையை தேட முடியாது, லாஜிக் எதிர்பார்க்க முடியாது. இந்த மாதிரி இந்த மாதிரி துப்பாக்கியெல்லாம் அந்த உலகத்துல இருக்கா, இது மாதிரிலாம் வந்து கன் இருக்கா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்க முடியாது. இல்லைன்னா இந்த ஒரு சீனுக்கு இந்த சீனுக்கு சம்பந்தம் இல்லை, அதெல்லாம் கேட்க முடியாது. இது அஜித் ரசிகர்களுக்காக, ஏகே ரசிகர்களுக்காக, தலை அப்படின்னு பிடிக்காது, அந்த ரசிகர்களுக்காக.